Hi hello and welcome back to our channel Veronica Voice. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் but always. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. சரி வாங்க படத்தோட கதைக்குள்ளே போகலாம். ஒரு பொண்ணு அவள் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பையனுக்கு கால் பண்ணி நான் தான் ஆண்ட்ரூ பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இவ தான் இந்த படத்தோட ஹீரோயின். ஹீரோயின் பஸ்ஸில் போயிட்டுருக்கா. அவள் அவளோட ஸ்டோரியை சொல்லிகிட்டு இருக்கா. அவளுக்கு 4 இயர்ஸ் இருக்கும்போது எர்த்குவேக்கில் நிறைய பேர் அஃபெக்ட் ஆனாங்க. எல்லாருமே ரோட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் அந்த டேஸ் தான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எதுவுமே தெரியாமல் குழந்தையாக இருக்கிறது. இப்போவும் நம்மளை பல பேர் யோசிப்போம் குழந்தையாகவே இருந்திருக்கலாம் அப்படின்னு. சேம் ஃபீலிங் தான் ஹீரோயினுக்கும். ஸ்கூலும் இல்லை எதுவும் இல்லை, விளையாடிட்டு ஜாலியாக இருந்த ஏஜ் தான் அது. ஹீரோயினோட சின்ன வயசை பற்றி சொல்லிட்டு இருக்கா. அவங்க அம்மா வந்து ஹீரோயின் கிட்ட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நம்ம அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, நீ பெரியவளாகி பெரிய டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசையை ஹீரோயின் மேலே புதைச்சி விட்டுறாங்க. அவங்க அம்மாவும் ஒரு டாக்டராக தான் இருப்பாங்க. ஸோ ஹீரோயினுமே ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. ஹீரோயினோட அம்மா எர்த்குவேக்கில் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு ஹீரோயின் ரொம்பவே அழுகிறா. ஏன்னா அவளுக்கு ரொம்பவே சின்ன வயசுலேயே அவங்க அம்மாவை பிரிஞ்சிருக்கிறத அவளால் தாங்கிக்க முடியல. ஹீரோயினோட அப்பாவுமே வந்துட்டு ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாரு. அவருக்குமே வந்துட்டு எதுவுமே தெரியல, ரொம்பவே பிரம்ம பிடிச்ச மாதிரி நிற்கிறாரு. கொஞ்சம் வருஷம் போன பிறகு ஹீரோயின் கொஞ்சம் வளர்ந்துடுறா. ஸ்கூல் போகிற ஏஜுக்கு வந்துடுறா. அவள் தானே தனக்கு தலை சீவிட்டு இருக்கா. அவங்க அப்பா சீப்பை பிடுங்கி கொடு நான் சீவி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, எனக்கு சரியாக வராது, உங்கள் அம்மா சீக்கிரமே வந்துடுவாங்க, உன்னை சூப்பராக ரெடி பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் ஹீரோயின் வந்து சொல்கிறா, எனக்கு தெரியும் அம்மா போன இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்கன்னு, ஆனால் அப்பா இதை வந்து என்னட்டேருந்து மறைச்சிட்டு இருக்கதா அவர் நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோயின் அவளோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்காண்டி போகிறா. அதுவும் நியூ ஸ்கூலுக்கு. அங்கே ஒரு குட்டி பையனை காமிக்கிறாங்க. நிறைய குட்டி பசங்க வந்து அவள்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவள் அங்கேருந்து கிளம்பி போய் கிளாஸ் ரூமில் போய் உட்காந்துடுறா. ஹீரோயின் மேலே எல்லா குட்டி பசங்களும் சேர்ந்து கிண்டல் பண்ணி அவன் மேலே பேப்பரை வந்து அடிக்கிறானுங்க. அந்த வயசுலேயே அவனுங்க வந்து ரேகிங்லாம் பண்ணுறானுங்க. அப்போ அந்த ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு பையன் இருப்பான்ல, அந்த பையனை காமிச்சு அவன் வந்து இவளுக்காண்டி சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி எந்திரிக்க இவனை கம்மனு கெடா அப்படின்னு சொல்லி மிரட்டி இவனையும் தள்ளி விட்டுறானுங்க. அந்த குட்டி பசங்க கேங்லேயும் ஒரு குண்டு பையன் இருப்பான். அவன் தான் வந்து அந்த கேங் லீடர் போல இருக்கு. அவன் வந்து அந்த சப்போர்ட் பண்ணுற பையன்கிட்ட சொல்கிறான், ஹீரோயின் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோன்னு சொல்கிறான். அதனால் ஹீரோயின் போகிற இடம்லாம் அந்த பையனும் ஃபாலோ பண்ணிட்டே வரான். அவளை வீட்டுக்கு அனுப்பி விடுற வரைக்கும் அவன் வந்து வெயிட் பண்ணி அவளை அனுப்பி விட்டுட்டு தான் போகிறான். ஹீரோயின் அந்த குட்டி பையன் தன்னை ஃபாலோ பண்ணுறது வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கா. ஆனால் அவன்கிட்ட ஃபஸ்ட்டாக நம்ம பேசிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவளோட கெத்தை அந்த சின்னோன்னு வயசுலேயே வந்து அவன் வந்து மெயின்டைன் பண்ணுறான். ஆனால் அன்றைக்கி ரொம்பவே குளிருது. அந்த குட்டி பையனை பார்த்தா அவன் சின்னூன்னு தொப்பி போட்டிருக்கான். உடனே ஹீரோனால் பொறுத்துக்க முடியல, நீ ஏன் இத்தினூன்னு தொப்பியை போட்டிருக்க, உங்கள் அம்மா வந்து பெருசாக வாங்கி கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அவ கேட்கும்போது அதுக்கு அவன் வந்து சொல்கிறான், இது உனக்கு தேவையில்லாதது, இது எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்லாம் பேசுகிறான். ஹீரோயின் கேட்குறா, ஏன் உங்கள் அம்மா ஃபிட் ஆகுற மாதிரி வாங்கி தந்திருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறான், எனக்கு அம்மா இல்லை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கு கரெக்டாக பஸ் வருது. அவள் ஏறிட்டு அந்த விண்டோவில் உட்காந்து அவனை வந்து பார்த்துட்டு போகிறான்.
ஹீரோயின் தான் டிசிப்ளின் லீடராக இருக்கா. அவள் எல்லாரோட ஸ்கார்ஃபையும் செக் பண்ணிட்டு இருக்கா. அப்போ பார்த்து அந்த குட்டி பையன்கிட்ட ஸ்கார்ஃபில் உடனே ஓடி போய் அவன் வீட்டில் தேடி எடுத்து ஒரு கிழிஞ்ச ஸ்கார்ஃபை வந்து கட்டிட்டு வரான். இதை வந்து ஹீரோயின் நோட் பண்ணுறா. அதுக்கப்புறம் திருப்பி அவன் ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது அவனை கூப்பிட்டு இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு புது ஸ்கார்ஃபை வந்து கொடுக்குறான். உடனே அவன் வேணான்னு சொல்கிறான். இல்லை நீ இதை போடு, நீ பனிஷ்மெண்ட் வாங்குறதை என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கார்ஃபை அவனுக்கு கட்டி விட்றான். ஹீரோயின் வர்ற இடம் போகிற இடம் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த குட்டி பையன் வந்து அவளை ஃபாலோ பண்ணிட்டே போகிறான், அத்துணுன்னு வயசில் கூட. அப்போ அங்கே வந்து ஒரு ஃப்ரூட் கேண்டி விற்கும். அதை வந்து ஹீரோயின் வாங்குறா. சரி இவனுக்கும் வாங்கி கொடுக்குறான். இவன் வந்து அவ்வளோ கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வருவான். இவன்கிட்ட ஒரு நயா பைசா கூட இருக்காது. அதனால் ஹீரோயின் வந்து வாங்கி கொடுக்குறா. அதை அவன் எடுத்துட்டு அவங்க பாட்டி மாட்டை கொண்டு போய் ஹாப்பியாக காமிக்கிறான். இங்கே பாருங்க எனக்கு ஃப்ரூட் கேண்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பாட்டிமா நினச்சிருப்பாங்க இவன் வந்து திருடிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்தி துரத்தி வந்துட்டு பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. அடித்த பிறகு தான் அவங்க பாட்டிமா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உனக்கு ஏதாச்சும் வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி எடுத்து கொடுத்துட்டு இதை உனக்கு யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்பவே அட்வைஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் டே அந்த மணியை அவன் கொண்டு போய் வந்து ஹீரோயின்கிட்ட கொடுக்க ஹீரோயின் வந்து வாங்க மாட்டேங்கிறான். உடனே அவன் சொல்கிறான், நீ வந்து வாங்கலைன்னா நான் உன் பின்னாடி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணனாடி ஹீரோயினும் சரின்னு சொல்லி வாங்கிக்கிறான். அந்த சின்ன பையனை அவங்க அங்கிள் தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அவன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். பட் அவங்க அங்கிள் உன் பாட்டிமா இறந்துட்டாங்க, இனி நீ என் கூட தான் வந்து இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அவனை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறாரு. அவன் பஸ்ஸில் உட்காந்துட்டு ஹீரோயின் பேரே சொல்லி கத்திட்டு போகிறான். ஹீரோயின் இவன் வருவான் வருவான்னு சொல்லிட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவன் அங்கிள் ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் போல இருக்கு. அவனை திட்டிகிட்டே வராரு. உன் பாட்டிமா உன்னை ரொம்பவே கெடுத்து வச்சிருக்காங்க, என் கையில் வந்துட்டில இனிமே விட்டு உனக்கு ஆப்பு தான் அப்படின்ற மாதிரி பேசி அவனை திட்டிட்டு வராரு. ஆனால் இவனும் ஹீரோயின் தன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விண்டோ வழியாக கத்திட்டே வரான். ஆனால் ஹீரோனால அவனை பார்க்கவே முடியல. அவன் ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்டே பழகின ஹீரோயினுக்கு இப்போ அவனோட ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்காம ரொம்பவே சேட் ஆகிடுறா. அவனுக்காண்டி ரொம்பவே வந்து வெயிட் பண்ணுறான் அந்த பஸ் ஸ்டாண்டில். அதுக்கப்புறம் அவன் என்னை விட்டு போக மாட்டான்னு நினச்சான், ஆனால் இப்படி ஒரு தடயமே இல்லாமல் போவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறான். இது எல்லாமே ஹீரோயினோட சின்ன வயசில் நடந்தது. வருஷங்களும் உருண்டோடுது. ஹீரோயினும் காலேஜ் போகிற ஸ்டேஜுக்கு வளர்ந்துடுறா. எப்போ அந்த பஸ் ஸ்டாண்டை க்ராஸ் பண்ணாலும் அந்த குட்டி பையனோட ஞாபகம் தான் ஹீரோயினுக்கு வந்து வந்துட்டு வந்துட்டு போகுது. அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று அவளை பற்றியே நினச்சிட்டு இவ அவள் காலேஜுக்கு கிளம்பி போகிறா. இங்கே ஒரு பையன் லக்கேஜை வச்சுட்டு அந்த ஊரை வந்து பிரமிப்பாக பார்க்குறான். அப்போ தான் அந்த ஊருக்குள்ளே வந்து அவன் நுழையிறான். அவனை யாரும் மண்டையில் அடிக்கிறாங்க. யாருடான்னு பார்த்தா அந்த சின்ன வயசு பையனோட அங்கிளும் அவனும் தான். இப்போ நல்லாவே வளர்ந்துடுறான். இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. அவன் ரொம்ப நாள் கழித்து அவனோட சொந்த ஊருக்கு திருப்பி வரான். ஹீரோ அவன் வளர்ந்த இடம் எல்லாத்தையுமே பார்த்துட்டே வரான். அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் வரான். அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு அவன் இன்னுமே இங்கே தான் இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே அந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்து ஹீரோயினை பற்றி நினைக்கிறான். ஹீரோ ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். அவங்க அங்கிள் ஒரு ட்ரெஸ் கடை வச்சிருப்பாரு, அதில் இவனும் ஒர்க் பண்ணுறான். அவங்க அங்கிளை யாராச்சும் தப்பாக பேசி இல்லை சண்டை போட்டாலும் இவன் வந்து நடுவில் போயிட்டு அவங்க அங்கிளுக்காண்டி சப்போர்ட் பண்ணி சண்டை போடுறான்.
இப்படியே இவன் லைஃப் வந்து போயிட்டுருக்கு. ஹீரோயின் அவங்க அம்மா ஆசைப்படியே வந்து அவள் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கா. அவள் யூஎஸில் வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. அவளுக்கு இந்த ஊரை விட்டு போகவே இஷ்டம் இல்லை. ஆனால் என்ன படிச்சாகணுமே அப்படின்றதுக்காண்டி அவளும் வந்து அந்த யூஎஸ் போகிறதுக்காண்டி சம்மதிச்சிருப்பா. இங்கே ஹீரோ ஷாப் இருக்க ஸ்ட்ரீட்டை காமிக்கிறாங்க. ஹீரோவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவங்க ஷாப்க்கே கரெக்டாக ஹீரோயினும் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை பற்றி கேட்டுட்டு இருக்கா. இதை ஹீரோ வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து பார்க்குறான். அப்போ பார்த்துட்டே அப்படி அவளை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவள் கிளம்பி போகிறா. பட் இவன் விடலை, இவன் பின்னாடியே நடந்துட்டு போகிறான். ஒர்க்லாம் அம்போன்னு விட்டுட்டு போகிறான். அவங்க அங்கிள் என்னடா நடக்குதுங்க, நான் ஒருத்தன் இருக்கேன்டான்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. அவள் பின்னாடியே போயிட்டுருக்கா. அவள் ஒரு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிகிட்ருக்கா யூஎஸ் போகிறதுக்காண்டி. அதுக்கப்புறம் அந்த டியூட்டர் வந்து இவகிட்ட ரொம்ப வந்து ஃப்ளர்ட் பண்ணிகிட்டே இருக்கான். இவகிட்ட வந்து ஒரு புக்கை கொடுக்க ஹீரோயின் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டியூட்டர் இவளை வந்து டச் பண்ண பார்க்குறான். உடனே யாரோ அந்த டியூட்டருக்கு கல்லால் எடுத்து அடிக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, ஹீரோ தான். ஹீரோயின் திரும்பி பார்க்குறா. அங்கே ஹீரோ நிற்கிறத பார்த்து சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் அவளுக்கு வருது. உடனே ஹீரோ பார்த்து சிரிக்கிறா, அவனும் சிரிக்கிறான். ரெண்டு பேருமே வராங்க. மழை ரொம்ப பெய்யுது. அதனால ஒரு ஷாப் கிட்ட வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. நின்றுட்டே ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷம், நீ ரொம்பவே மாறிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோயின் ஹீரோ கிட்ட கேட்குறா, நீ எங்கே இவ்வளோ வருஷம் போனால் உன்னை காணவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து சொல்கிறான், நீ யூஎஸ் போகிறதா கேள்விப்பட்டேன், போகிறதுனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் பலார்னு ஒன்று வைக்கிறா. நீ தான் சொல்லாமல் போவ, நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. ஹீரோ அவன் ஷாப்பில் உட்காந்து எதையோ தீவிரமாக திங்க் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட் ஒருத்தி வந்து என்னாச்சு, என்ன யோசிக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் கேட்குறான், யூஎஸ் போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃப்ரெண்டும் வந்துட்டு இவனுக்கு எல்லாமே சொல்லிடுறாங்க. அப்போ தான் ஒருத்தன் வந்து சொல்கிறான், யூஎஸ் போகிறது அவ்வளோ ஈஸிலாம் இல்லை, அவ்வளோ மணிலாம் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஹீரோ அதை பற்றி இன்னுமே வந்து திங்க் பண்ணுறான். அதுக்கப்புறம் அவன் ஒர்க்கை வந்து அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். ஹீரோ அவன் ஷாப்பில் உட்காந்துருக்கான். ஹீரோயின் வந்து அவனை பார்க்கறதுக்காண்டி வரா. சண்டாளி அவன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். உடனே அவன் வந்துட்டு நீ என்ன இங்கே அப்படின்னு சொல்லி கேட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு அங்கே ஒரு பால் மாதிரி இருக்கும், அதை விற்கிறதுக்காண்டி ரெண்டு பேருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஈக்காக கூட இவங்க கடை பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேங்குது. அங்கே ஒரு குட்டி பையன் அவங்க ஷாப் பக்கம் வந்து ஆன்னு பார்த்துட்டு இருக்கான். உடனே அவங்க அங்கே சொல்கிறாங்க, 5 rupees தான் வாங்குறதுனா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது அந்த குட்டி பையன் சொல்கிறான், என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே ஹீரோயின் சொல்கிறா, பார்க்க பாவமாக இருக்குது ஒன்று கூட அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கொடுக்குறான். அந்த குட்டி பையன் போயிட்டு நிறைய பேரை வந்து கூட்டிகிட்டு வரான். இவங்க ஷாப் முன்னாடி கூட்டம் எல்லாம் மோதுது. அவங்க பிஸ்னஸும் ஓஹோன்னு போகுது. ஹீரோ ஹீரோயினை கூட்டிகிட்டு ஒரு பார்க்கு போகிறான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் எடுக்க போகிறாங்க. எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த டிஜே வந்து சொல்கிறாரு, நான் ஒரு சாங் ப்ளே பண்ண போகிறேன், அது ஒரு ஃப்ரெண்டு அவங்க ஸ்பெஷல் ஃப்ரெண்டுக்காண்டி டெடிகேட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கை வந்து ப்ளே பண்ணுறாங்க. அந்த சாங்கில் வர்றது எல்லாமே ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் நடுவில் சின்ன வயசில் நடந்ததாக இருக்கும். அவங்களுக்கு அந்த சின்ன வயசு ஞாபகங்கள் எல்லாமே வருது. ஹீரோ தன்னோட வீட்டில் பெட்லாம் மாற்றிட்டு இருக்கா. ஹீரோயின் வந்து வரா. அவள் ஃபுட் ஸ்டெப்ஸை கேட்டு இவன் யார் வரான்னு சொல்லி கரெக்டாக சொல்லிடுறான். ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. நீ எப்படி என்னை பார்க்காம சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, உன் பின்னாடி எவ்வளோ வருஷம் லோ லோ லோன்னு அலைஞ்சிருக்கேன், அது கூடவா எனக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். நீ எந்த க்ரௌடில் இருந்தாலும் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். ரெண்டு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு சின்ன வயசில் கொடுத்த காயினை வந்து ஹீரோயின் நீட்டுறா. இதை இன்னுமா நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஆச்சரியமாக பார்க்குறான். அதுக்கப்புறம் எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ணிடுறான். அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ நான் வீட்டில் வந்து உன்னை பார்த்தா மட்டும் எனக்கு ஏன் இப்படி ஆகுது, என்னென்னமோலாம் ஆகுது, நீ கிட்ட வந்தால் மட்டும் என் ஹார்ட் பீட் சர்ருன்னு ஏறுதே அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கா ஹீரோவை பற்றி. அப்போ அவங்க அப்பா கரெக்டாக ஃபுட் சாப்பிட கூப்பிடும்போது இவ வந்து உட்கார ஒரு மாதிரியே எதையோ திங்க் பண்ணிகிட்டே இருக்கா. உடனே வந்து அவங்க அப்பா ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. இவ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறா. ஹீரோ அவன் ஷாப்லாம் போட்டுட்டு ஹீரோயின் பற்றியே திங்க் பண்ணிட்டு போகிறான். அவள் அன்றைக்கி போனதுக்கப்புறம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இங்கே ஹீரோயினை பார்த்தா ஹீரோயின் அவன் ஃப்ரெண்ட் கிட்ட யூஎஸ் போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கா. யூஎஸ் போனதுக்கப்புறம் ஒர்க் பண்ணிட்டே ஸ்டடி பண்ணணும், இது ரொம்பவே கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வரா. இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோ கொஞ்சம் தூரத்தில் நின்று கேட்டுட்டு இருக்கான். பட் ஹீரோயினை பார்க்காமலே அவன் திரும்பி வந்துடுறான். இங்கே ஹீரோ அவனோட ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட் வந்து ஏன் எல்லாருமே யூஎஸ் யூஎஸ்ன்னு சொல்லிட்டே இருக்காங்க, அங்கே போகிறது எவ்வளோ கஷ்டம், அதுக்கப்புறம் அங்கே போயும் ரொம்பவே வந்து கஷ்டப்படணும், அதுக்கே ஏன் எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அங்கே போயிட்டு படிச்சுட்டே ஒர்க் பண்ணணும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் சரி இருக்காது, கண்ட வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும், இதெல்லாமே பண்ணிவிட்டு அவங்க படிக்கணும்னா எவ்வளோ கஷ்டம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட அவன் அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்கான். அதனால தான் ஹீரோயினுக்கு நான் மணி சேர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறான். அதுக்கு அந்த ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான், நீ ஜென்ம ஜென்மமாக இந்த வேலை செஞ்சு கஷ்டப்பட்டாலும் ஒரு நயா பைசா கூட உன்னால் சேமிக்க முடியாது, எனக்கு ஒரு பிஸ்னஸ் தெரியும், நீ வா நான் கொண்டு போய் ஜாயின் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இல்லீகல் பிஸ்னஸில் வந்துட்டு இவனை கோத்து விட பார்க்குறான் அவன். ஹீரோவும் மணி சேர்க்கறதுக்காண்டி சம்மதிச்சிடறான், நான் இந்த வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்டு வந்துட்டு வேற ஒருத்தன் கூட கூட்டிகிட்டு போயிட்டு ஜாயின் பண்ணி விட்டுறான். ஹீரோ அந்த ஜாபை பார்த்துட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு வந்து ஒரு ரவுடி கேங் வருது. எல்லாருமே ஓடி போயிடறாங்க. பட் ஹீரோ தன்னோட ஒர்க்கில் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்புறான். இதை அந்த ரவுடி கேங் பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கு. ஹீரோயின் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு வரா. அப்போ ஹீரோ வந்து முன்னாடி நிற்கிறான். அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோயின் கையில் வந்துட்டு ஹீரோ தான் சேமிச்ச மணியை வந்து கொண்டு போய் வச்சுட்டு கிளம்பிடுறா எதுவுமே பேசாமல். ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணுறா, குடுகுடுன்னு ஓடி வந்து அவன்கிட்ட அவன் மணியை கொடுத்துட்டு எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து விட மாட்றான். திருப்பி மணியை கொடுக்குறான். இவ வாங்க மாட்றா. இப்படியே ரெண்டு பேரும் வந்துட்டு மோதிக்கிட்டே இருக்குதுங்க. அவன் கடைசியில் அவன் பேக்ல வந்து மணியை போட்டு கிளம்பிடுறான். ஹீரோயின் பின்னாடியே ஓடி போய் அவன் கூடவே நடந்துட்டு வரா. இங்கே அந்த ரவுடி கேங் ஹீரோக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ கரெக்டாக வர சண்டை போடுறாங்க. ஹீரோவும் அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். பட் அதில் ஒருத்தன் ஹீரோட மண்டையில பாட்டில் அடிச்சு உடச்சிட்றான். ஹீரோக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அங்கேருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினும் ஓடி போகிறாங்க.
ஓடி போயிட்டு ஹீரோனோட காலேஜில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஹீரோயின் ஹீரோக்கு வந்து கட்டு போட்டு விட்றா. அவனுக்கு தலையில் அடிபட்டிருக்கனாடி. அதுக்கப்புறம் ரெண்டுமே வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. அந்த ரணகலத்துலேயும் ஒரு கிளுகிழுப்பு கேட்குது போல. ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறா, எனக்கு யூஎஸ் போகவே இன்ட்ரெஸ்ட் இல்லை, உன் கூட இப்படியே நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், நாளைக்கு நீ எங்கள் அப்பாவை வந்து மீட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கப்புறமேட்டு ஹீரோயின் வீட்டுக்கு போகிறா. அவங்க வீட்டில் அவங்க அப்பா யார்கிட்டயும் என் பொண்ணு யூஎஸில் போய் படிக்க போகிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பீத்திட்டு இருக்காரு. ஹீரோயின் அப்பா ஹீரோயின் கிட்ட ஒரு வாட்ச் கொடுத்து, இது உங்கள் அம்மா எனக்கு கட்டி விட்டாங்க, இது ரொம்பவே சென்டிமெண்டலான வாட்ச், நீ வச்சுக்கோ இனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உங்கள் அம்மா ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு ஒரு நல்ல டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. இங்கே ஹீரோ ஹீரோயின் அப்பாவை மீட் பண்ணுறதுக்காண்டி டிப்டாப்பாக கிளம்பிட்டு இருக்கான். இங்கே ஹீரோயின் அதே பஸ் ஸ்டாண்டில் அவனுக்காண்டி அந்த கொட்டுற மலைன்னு கூட பார்க்காம காத்துட்ருக்கா. பட் அவனை காணோம், சுற்றி முற்றி பார்த்துட்டே இருக்கா ஹீரோயின். அவன் ஃப்ரெண்டு மட்டும் வரான். உன்னை ஹீரோயின் கேட்குறா, நீ என்ன இங்கே பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹீரோட ஃப்ரெண்ட் சொல்கிறான், அவன்லாம் வரமாட்டான், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஹீரோயின் கேட்குறா ஏன் அப்படின்னு சொல்லும்போது, நீலாம் வெயிட் பண்ணாத அவனுக்காண்டி, வேஸ்ட், அவன் வந்து வரவே மாட்டான், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஹீரோயின் வந்து சொல்கிறா, இல்லை அவன் வருவான், கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்போ தான் ஹீரோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான், அவன் உன்னெல்லாம் லவ் பண்ணவே இல்லை, அவன் வேற ஒரு பொண்ணை தான் வந்து லவ் பண்ணுறான், உன்னெல்லாம் சும்மா டைம் பாஸ்க்கு தான் யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே வந்து ஹீரோயின் வந்து அதெல்லாம் இல்லை, நீ போய் சொல்கிற அந்த மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கா. அவளால் வந்து நம்பவே முடியல. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டு நீ போ, அவன்லாம் வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து துரத்தி விட பார்க்குறான். உடனே வந்து ஹீரோயினுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் ஹீரோயின் யூஎஸ் வந்துடுறா. அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து வெசல் வாஷ் பண்ணுற வேலையை வந்து அவள் பார்த்துட்டு இருக்கா. அப்போவே அவளுக்கு ஒரு மயக்கம் வந்தோன்னா அவள் மயங்கி விழுந்துடுறா. இங்கே ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் ஒரு ஜெயிலில் உட்காந்துருக்கான். ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருப்பா. அவளை பார்க்குறதுக்காண்டி ஒரு பையன் வரான். அவன் வந்து ஹீரோயின் கிட்ட சொல்கிறான், உனக்கு மேஜர் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் வந்து அபார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கு செம ஷாக்கு. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருப்பா, அது இப்போ அபார்ட் ஆயிடுச்சு. அந்த பையன் சொல்கிறான், இந்த ஊரில் வந்து உன்னை பார்த்துக்கவும் யாரும் இல்லை, என்னை பார்த்துக்கவும் யாரும் இல்லை, அதனால உன்னை வந்து நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஹீரோயின் கிட்ட சொல்கிறான். ஹீரோ ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆயிடுவான். பல வருஷம் ஓடி போகுது. அதுக்கப்புறம் அவன் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடுறான். அவனோட கிளாஸ் தான் ஆல் ஓவர் the வேர்ல்டில் வந்துட்டு எக்ஸ்போர்ட் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு அவனோட பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆயிருக்கும். ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காண்டி அவன் வந்து யூஎஸ்க்கு ஃப்ளைட்டில் வந்து வந்துட்டு இருக்கான். ஹீரோயின் அவளோட ப்ரெசன்ட் லவரை பார்க்கறதுக்காண்டி வரா. அவன் ஒரு ஆர்டிஸ்ட். ஹீரோயின் மனசில் ஃபுல்லாமே வந்து ஹீரோ பற்றி தான் நினச்சிட்டு இருப்பா. பட் அவனை மறக்கணுன்றதுக்காண்டி இவன் லவ்வுக்கு ஓகே சொல்லியிருப்பா. ஆனால் இவன் கூட வந்து அவளுக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஏதோ இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்கா. அவன் தான் வரைஞ்ச பெயிண்டிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து எரிஞ்சிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் கரெக்டாக வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ தான் அவன் சொல்கிறான், என் பெயிண்டிங்கை வாங்க யாருமே வந்து முன்வர மாட்றாங்க, ஒரு நயா பைசா கூட என்னால் சம்பாதிக்க முடியல, ஒரு பொண்ணு காசில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காண்டில் கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறமேட்டு உட்காந்துட்டு சாரி கேட்குறான், நான் கோவத்தில் ஏதோ பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் அதெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக விடு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் சொல்கிறா, இன்னைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, நான் உன் கூட டின்னர் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. ஹீரோ அவனோட பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கான். இங்கே ஹீரோயினும் அவளோட இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளோட ரெஸ்டாரண்ட் போய் அவளோட வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவளோட லவர் வந்து கால் பண்ணுறான். இவ்வளோ அட்டன் பண்ணி பேசும்போது அவன் வந்து சொல்கிறான், நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், இனிமேட்டும் கஷ்டப்படுத்த விரும்பலை, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இங்கே ஹீரோ அவனோட மீட்டிங் முடிச்சு ஒரு பார்ட்டி வந்து கொடுத்துட்டு இருக்கான். அப்போ ஒரு பொண்ணு நடந்து போகிறான். இவன் ஹீரோயின் தானோன்னு நினச்சி அவள் பின்னாடியே வந்து நடந்து போகிறான். நடந்து போயிட்டு பார்க்கும்போது அது வேற யாரோ அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு செம்மையாக பல்ப் ஆயிடுது. ஹீரோ ஒரு ஆர்ட் எக்ஸிபிஷன் போகிறான். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பெயிண்டிங்ஸை வந்து பார்க்குறான். அது வந்து குப்பையாக போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்தோன்னே அதை எடுத்துகிட்டு வந்துட்டு ஹீரோ வந்து கேட்குறான், இது யார் வரைஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க அட்ரஸையும் வந்து வாங்கிக்கிறான். அது வேற யார் வரைஞ்சதும் இல்லை, ஹீரோயினோட ப்ரெசன்ட் லவர் வரைஞ்சது தான். ஹீரோ அந்த ஆர்டிஸ்ட் வீட்டுக்கு போகிறான். அவன் வந்து ஹீரோயினை வரைஞ்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அவனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோட நேம் சொல்லும்போது அவன் மூஞ்சில ஒரு ஈ கூட ஆடலை. அந்த அளவுக்கு அவன் ஷாக்காக வந்து பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயினை பார்க்கறதுக்காண்டி ஹீரோயின் வீட்டுக்கு முன்னாடி ஹீரோ வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அப்போ கரெக்டாக ஹீரோயினும் வரான். ஹீரோயின் வரும்போது இவன் வந்து பின்னாடி திரும்பிட்டு ஹீரோயினை வந்து கூப்பிடும்போது ஹீரோயின் வந்து பார்த்த உடனே வந்து ஷாக்கில் வந்து கீழே போட்டுறான். உன்னை அவன் கீழே எடுத்து கொடுத்துட்டு என்னை உள்ள கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோயின் வந்து சரி வந்து தொலை அந்த மாதிரி வந்துட்டு அவனை உள்ளே கூப்பிட்றான். இவனும் வந்து போகிறான். ஹீரோயின் அங்கே இருக்க குப்பை எல்லாத்தையுமே வந்துட்டு அப்போ தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து பேச ஆரம்பிக்கிறான், நீ எப்படி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோயினுக்கு வந்து அவன் கிட்ட பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அவன் ரொம்பவே வந்து கடுப்பில் இருப்பான் அவன் மேலே. அதனால வந்து ஹீரோயின் சொல்கிறான், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்கணும், நீ கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோவும் சரின்னு சொல்லி கிளம்பிடுறான். நெக்ஸ்ட் டே ஹீரோயின் வந்து ஒரு டூரிஸ்ட் கைடாக வந்து ஒர்க் பண்ணுறா. அவங்க பாஸ் வந்துட்டு நீ தான் இந்த கஸ்டமர் வந்து அட்டன் பண்ணணும், எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமரை வந்து பார்க்கறதுக்காண்டி கூட்டிகிட்டு போகிறா ஹீரோயினை. யாருடான்னு பார்த்தா அந்த கஸ்டமர் வேற யாருமே இல்லை, ஹீரோ தான். உடனே ஹீரோயின் வந்து அந்த காரில் ஏறி உட்காந்துட்டு உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஹீரோ வந்து சொல்கிறான், உன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் வந்துட்டு சரி நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டே வந்து கேட்குறா. காரில் போயிட்டு இருக்காங்க. ஹீரோ வச்ச கண்ணு வாங்காமல் அவளே குரு குரு குருன்னு பார்த்துட்டே வரான். உடனே ஹீரோயின் திரும்பி பார்க்கும்போது அவன் வேற எங்கேயோ கேஷுவலாக பார்க்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். ஹீரோயின் ஒவ்வொரு பிளேஸாக வந்து சுற்றி காமிச்சிட்டு இருக்கா. அப்போ வந்து ஒரு பெஞ்சஸ் நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பெஞ்சஸில் வந்து அவங்க லவ் ஒன்ஸ்காண்டி அவங்க மெமரிஸை வந்து நிறைய எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து அதை பற்றி சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் அந்த பெஞ்ச்லேயே வந்து உட்காந்துருக்கா. அவன் முன்னாடி வந்து ஹீரோ உட்காந்துட்டு நீ என்ன யோசிக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் அங்கேருந்து கடுப்பாக வந்து எந்திரிச்சு போயிடுறா. அவனும் வந்துட்டு அவள் பின்னாடியே வந்து லோ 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 லோன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் எப்படி நடந்தானோ அதே மாதிரியே அவளை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறான். ஹீரோ அவள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயின் எல்லா பிளேஸை பற்றியும் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஒரு பிரிட்ஜ் கிட்ட வரும்போது அங்கே நிறைய லாக்ஸ் வந்து இருக்கும். உடனே ஹீரோ கேட்குறான் இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாமே லவ் கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறா. உடனே ஹீரோ பக்கத்தில் அந்த ஒரு பொண்ணுக்கிட்ட வாங்கி என்னமோ எழுதுறான். இவன் வந்து கேஷுவலாக நிற்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக வந்துட்டு அதை கண்டுக்காம நிற்கிறாளாமா. ஹீரோ ஹீரோயின்ட்ட கேட்குறான், நீ வந்து இவ்வளோ நாள் ஆச்சு யூஎஸ்க்கு வந்து, ஏன் நீ திருப்பி வந்து உன் சொந்த ஊருக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் வந்து சொல்கிறான், எங்கள் அப்பா இறந்த பிறகு எனக்கு அங்கே வர யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து கேட்குறான், அதான் நான் இருக்கேன்ல, உனக்கு அது கூடவா மறந்து போச்சு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து சொல்கிறான், நான் பழசெல்லாம் மறந்துட்டேன், அதை கிளறாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக பார்க்குறா. பட் ஹீரோ அவளை வந்து தடுக்கிறான். உடனே ஹீரோயின் வந்து அவன் கையை தள்ளி விட்டு அங்கேருந்து போயிடுறான். ஹீரோயினும் ஹீரோவும் ஒரு பிளேஸில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ வந்து சொல்கிறான், எனக்கு இன்னொரு சான்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறான். உடனே அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, பழசெல்லாம் மாற்றவே முடியாது, அதை நீ முயற்சிக்கவும் முயற்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பாஸ் கிட்ட உனக்கு வேறு கைடை மாற்றி கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் அவன் பாஸ் கிட்ட போயிட்டு என்னை மாற்றி விடுங்க வேறு யாருக்காச்சும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. பட் அவங்க பாஸ் வந்து அதெல்லாம் முடியாது, உன்னை அவர் டின்னருக்கெலாம் இன்வைட் பண்ணியிருக்காரு, அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமாகவும் இருக்காரு, அதோட ரிச்சாகவும் இருக்காரு, இந்த சான்ஸ்லாம் அகைன் வராது அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த ஜாபை வந்து கண்டினியூ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காஸ்ட்லியான ஜுவல் கொடுத்து இதை வந்து நீ போட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு இந்த டின்னருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ் வந்து சொல்கிறாங்க. இங்கே ஹீரோ ஹீரோயின்காண்டி ரெஸ்டாரண்ட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அவள் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ குட்டி போட்ட பூனை ஆட்டம் அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு இருக்கான் அவளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு. ஹீரோயின் கரெக்டாக என்ட்ரி கொடுக்குறா. அதுக்கப்புறம் அவளை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு டின்னர்லாம் சர்வ் பண்ணிட்டு அப்புறம் ட்ரிங்க்ஸ்லாம் அடிக்கிறாங்க. அப்போ ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவன் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கு நடுவில் இருந்த லவ் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோயின் செம்மையாக காண்டாயிரா. பழசை பற்றிலாம் இங்கே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறா. ஹீரோயின் ஹீரோவை பற்றி கேட்குறா, நீ என் டைமை வேணா நீ மணி கொடுத்து வாங்கியிருக்கலாம், இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டில் நீ டின்னர் ரெடி பண்ணி கொடுக்கலாம், பட் இது எல்லாமே வந்து உன்னோட சக்ஸஸை தான் காமிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஹீரோ வந்து சொல்கிறான், நான் வந்து எவ்வளோ ரிச்சாக இருந்தாலும் நான் சேஞ்ச் ஆகவே இல்லை, உன்னை வந்து சந்தோஷப்படுத்தணும்னா நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஹீரோயின் வந்து காண்டாகி அங்கேருந்து கிளம்பி வெளியில் போயிடுறான். எவ்வளோ ஃபைட்டாக இருந்தாலும் அவன் சாப்பிட்டு போயிருக்கலாம், இப்போ பாருங்கள் சோறு வேஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஹீரோ அவள் பின்னாடியே போயிட்டு அவளை சமாதானப்படுத்த பார்க்குறா. ஆனால் அவள் செம்மையாக கத்துறா, என் பின்னாடி வராத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை செம்மையாக திட்டி விடுறா. ஹீரோயின் ஃபாலோ பண்ணுறதை ஹீரோ நிறுத்தவே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து சொல்கிறா, நான் உன் கூட வாழணும்னு நினச்சப்போ நான் கஷ்டப்படுறப்பெல்லாம் நீ எங்கே போயிருந்த என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து கானில் கத்திட்டு இருக்கா. இப்போ மட்டும் எதுக்கு நீ என்னை ஃபாலோ பண்ணுற, ஒழுங்கு மரியாதை போயிடு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ ஒரு நங்குரத்தை ஆழமாக போடுறான். என்ன அப்படின்னா, எப்பவுமே நான் உன்னை ஃபாலோ பண்ணுறது தானே என் வேலை, இன்றைக்கி என்ன புதுசாக கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் அந்த பாயிண்டில் வந்து மெல்ட் ஆயிடுறா. அதுக்கப்புறம் அவன் போனவன் திரும்பி வந்து அவனை ஹக் பண்ணிக்கிறா. அப்படியே ரெண்டு பேருமே கிஸ் பண்ணுதுங்க, ரொமான்ஸும் ஆகுது, ரெண்டுமே அப்படியே தூங்கி போயிடுதுங்க. நெக்ஸ்ட் டே ஹீரோ ஹீரோயின்காண்டி ஃபுட் ரெடி பண்ணி அந்த ஃபுட் அவளுக்கு ஊட்டியும் விடுறான். ரெண்டுமே வந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குங்க.
இவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி யாரோ வந்து காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஹீரோயின் போய் டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அது யாருன்னா அவளோட ப்ரெசன்ட் லவர் அந்த ஆர்டிஸ்ட் தான் வந்திருப்பான். ஹீரோயினுக்கு வந்து செம்ம ஷாக் ஆகிடும். என்ன பண்ணுறதுன்னே அவளுக்கு தெரியல. அந்த ஆர்டிஸ்ட் வந்து ஹீரோயின் கிட்ட சொல்கிறான், நான் பிரேக்கப்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு உன்னை விட்டு நான் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் உன்கிட்ட சாரி கேட்கறதுக்காண்டி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் சொல்கிறான், உன்னோட எக்ஸ் லவர் வந்து என்கிட்ட வந்து பேசினா அவனை வந்து திருப்பவும் உன்னை வந்து ஹர்ட் பண்ண நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை டச் பண்ண போகிறான். கரெக்டாக ஹீரோ வந்து பின்னாடி நிற்கிறான். அதை பார்த்தோன்னே அவனுக்கு செம்மையாக கோவம் வருது. அங்கேருந்து கிளம்பி போயிடறான் கோவத்தோடையே. நெக்ஸ்ட் டே ஹீரோயினை ஹாஸ்பிட்டல் காமிக்கிறாங்க. ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்கா. என்னாச்சுன்னு பார்த்தா அந்த ஆர்டிஸ்ட் வந்து சூசைட்க்கு வந்து ட்ரை பண்ணியிருப்பான். அதனால வந்து அவனுக்கு வந்து கை கால் இல்லாமல் வந்துட்டு பார்ஷியல் பேரடைஸ் வந்து ஆயிருக்கும். அவனால் வந்து நடக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, அடுத்தவங்க ஹெல்ப் இல்லாமல். இதெல்லாம் கேட்டு ஹீரோயின் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறா. என்னால் தான் அவனுக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. ஹீரோயினை பார்க்க ஹீரோ வரான். வந்துட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்கிறான். எதுவுமே ஆகாது, நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, அவன் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் அவனை ஹக் பண்ணிட்டே ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவனை வந்து என்னை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்கிறா. ஏன்னா இது எல்லாமே என்னால் தான் நடந்துச்சு, நான் இன்னும் இவங்களை வந்து கஷ்டப்படுத்த விரும்பலை, நீ என்னை விட்டு போயிடு, நான் தான் இனிமேட்டு அவனை பார்த்துக்கணும், அவனுக்கு வேற யாருமே இல்லை, நான் கஷ்டத்தில் இருக்கப்போ என் கூட அவன் இருந்தான், இப்போ அவன் கஷ்டப்படுறான், நான் அவன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறா. ஹீரோ கேட்குறா, நான் என்ன பண்ணுறது, நானும் தானே உன்னை ரொம்ப லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் வந்து சொல்கிறா, நீ நான் உன்னை விட்டு போகணும்னு சொன்னப்போ நான் போனேன்ல, அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறா, நான் உன்னோட நல்லதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னோடனே ஹீரோயின் சொல்கிறா, அதே மாதிரி இதுவும் என்னோட நல்லதுக்கு தான், நான் தான் அவனை பார்த்துக்கணும், நீ என்னை விட்டு போயிடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறா. உடனே அவனும் அங்கேருந்து கிளம்பிடுறான். அவன் போன பிறகு ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். ஹீரோ எப்பொழுதும் ஹீரோயினை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கான். அது மாதிரி ஹீரோயினும் எப்போவுமே ஹீரோ பற்றி நினச்சி தான் அழுதுட்டு இருக்கா. ஹீரோ அவள் சொன்ன பெஞ்சில் போய் உட்காந்து அவள் வருவா அப்படின்னு சொல்லி அவளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயின் அந்த பையனை வீல் சேரில் வச்சு சும்மா வாக்கிங் மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமாக போகுது. ஒவ்வொரு வருஷமுமே ஹீரோயினும் சரி ஹீரோவும் சரி ஒவ்வொருத்தருக்காண்டி அவங்க போன பிளேஸில் எல்லாமே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருமே பார்த்துக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே அந்த பிரிவில் வாடி வதங்கிட்டு இருக்காங்க. பல வருஷம் அப்படியே உருண்டு போகுது. அந்த பையன் ஆர்டிஸ்ட்டும் சரியாயிடுறான். இப்போ ஹீரோனை உட்காந்து அவன் வரைஞ்சிட்டு இருக்கான். பட் ஹீரோயின் வாழ்க்கையே தொலைச்ச மாதிரி நின்றுட்டு இருக்கா. அதை அவனும் நோட் பண்ணுறான். அவகிட்ட வந்து உன் மனசுக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதையே நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோயின் சொல்கிறா, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆர்டிஸ்ட்டும் சரி ஓகே நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் எப்போவும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினுக்கு செம்ம சந்தோஷம். அந்த சந்தோஷத்துலேயே ஹீரோவை தேடி ஓடி போகிறா. இப்போ தான் ஹீரோயின் அந்த பிரிட்ஜ் கிட்ட போகிறா. ஹீரோ எழுதுனதை வந்து படித்து பார்க்குறா. ஹீரோ அதில் இவளுக்கு வந்து சாரி கேட்டு எழுதியிருப்பான். அதை பார்த்து இவ கண் கலங்கி அங்கே அழுதுட்டு இருக்கா. ஹீரோயின் அவள் சொந்த ஊருக்கு போகிறதுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணுறா. அவள் ஃப்ரெண்ட் கிட்டேயும் போய் இதை வந்து சொல்லிட்டு வரா. ஹீரோயின் ஹீரோக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறா. இதுதான் ஃபர்ஸ்ட் சீனில் காமிச்சிருப்பாங்க.
ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறா, நான் வந்து நம்ம ஊருக்கே போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோக்கு செம்ம சந்தோஷம். இதை கேட்கறதுக்காண்டி தான் நான் இவ்வளோ வருஷம் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் கேட்குறான், நான் உன்னை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் சொல்கிறா, இப்போலேருந்து நீ என்னை பார்க்கலாம், நான் உன் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்கிறா. பட் ஹீரோ கிட்டேருந்து எந்த சத்தத்தையுமே வந்து கேட்கல. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. பட் ஹீரோ இருக்க பில்டிங்கை அப்படியே காமிக்கிறாங்க. இங்கே ஹீரோட மாமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க ஒரு நியூஸை பார்த்து. அந்த நியூஸ் என்னன்னா, ஹீரோ இந்த பில்டிங்கில் கரெக்டாக வந்து பிளேன் வந்து கிராஷ் ஆயிருக்கும், அதனால அந்த பில்டிங் ஃபுல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நியூஸில் போயிட்டுருக்கு. உடனே அவனுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க, கால் ரீச்சே ஆகலை. ஹீரோயின் இதை கேட்டு விழுந்தடிச்சு ஓடி வர அவனை பார்க்குறதுக்காண்டி. பட் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அவனோட லைஃபும். ஹீரோ செத்த பிறகு பல வருஷம் கழிச்சு தான் ஹீரோயின் அவ சொந்த ஊருக்கே போறா. அப்பதான் அவளோட ஃப்ளாஷ்பேக்கை பஸ்ல உட்காந்து அவ சொல்லிட்டே வரா. ஹீரோயின் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்று பார்க்குறா. ஹீரோ கூட இருந்த ஞாபகங்கள் எல்லாமே அவளுக்கு வருது. அதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றா. ஒன் டே யூஎஸ்ல அந்த பெஞ்சில் ஹீரோயின் உட்காந்துருக்கும் போது ஹீரோ வந்து கேட்பான், என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு. பட் அவ மேல இருந்த கடுப்புல இவ எதுவுமே சொல்லாம எந்திரிச்சு போயிருப்பா. இப்போ வந்து அதை சொல்றா அவ என்ன நினைச்சா அப்படின்னு. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப மிஸ் பண்ணாலும் நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணிட்டு தான் இருந்தோம் இருப்போம். இந்த லவ் லைஃப் லாங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. இதோட இந்த ஃபிலிம் முடியுது. Thank you for வாட்சிங்.